என்ன இது, மண் சோறு சாப்பிடுறோம்னு வேண்டிக்கிட்டோம், அதை நிறைவேற்ற முடியாம போயிடுச்சே. இதனால துர்காவை காப்பாத்த முடியாம போயிடுமோ? மாசாணி அம்மா, உன்னோட பிள்ளைய ஏம்மா இப்படி சோதிக்கிற? நீதாம்மா காப்பாத்தணும்.
கவலைப்படாதம்மா, நீ வேண்டுனது எல்லாமே கண்டிப்பா நிறைவேறும். நான் பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன். தொட்டில் கட்டிட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் கொடுக்கலான்னு வச்சிருந்தேன். நான் உனக்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கறேன், அதை நீ சாப்பிடு. உன் வேண்டுதலை நிறைவேத்திக்கோ. நான் உனக்காக வேற பிரசாதம் எடுத்துட்டு வரேன்.
ம்.
அண்ணா, இந்தாங்கண்ணே, இந்த பிரசாதத்தை கொடுங்க பாப்பாவுக்கு.
ஆ சரிங்கம்மா.
இவ சோத்துல கல்லள்ளி போட்டு மண்ணள்ளி போட்டு இவ கதைய முடிக்கலான்னு பார்த்தா நம்ம எல்லா திட்டத்திலயும் இவ மண்ணள்ளி போடுறாளே. எங்க இருந்துதான் இவ நமக்குன்னு வாச்சிருக்காளோ? அத்த, இவ இந்த கோயில்ல எந்த பூஜையும் நிறைவேற்ற கூடாது. அதெல்லாம் நடக்காம போனா மட்டும்தான் இவளுக்கே ஒரு தன்னம்பிக்கை வராது. இந்த குட்டி பிசாசு நாளைக்கு கோர்ட்டுக்கு போகாம இவ கதைய இங்கேயே முடிச்சிடணும். இவ இங்கேயே கிடந்து சாவட்டும். நான் இதுக்கு ஒரு வழி பண்றேன்.